மாருதி சுசுகி எஸ்டீமுங்க. எஸ்டீம் எல்எக்ஸ்ஐ பெட்ரோல் ப்ளஸ் எல்பிஜியோடு இருக்குது. மூணு ஓனர் வண்டிங்க. பெட்ரோல் ப்ளஸ் எல்பிஜிங்க. கேஸ் வந்து பிள்ளை போட்டிருக்காங்க, என்டாஸ் பண்ணியிருக்காங்க. ஸ்பாய்லர் எல்லாம் மாட்டி வச்சுருக்காங்க. வண்டி கண்டிஷன் நல்லா இருக்குது. ரெண்டாயிரத்தி நாலு மாடலு. எஃப்சி பார்த்தீங்கன்னா இந்த வருஷம் வந்து ஒன்பதாவது மாதத்தோட முடிய போகுது. ஒரு லட்சத்தி முப்பதாயிரம் ரூபா கேட்குறாங்க. நேரில் வந்தீங்கன்னா இன்னும் கொஞ்சம் குறைச்சி நாம பேசி வாங்கி கொடுத்துடலாம். சில்வர் கலரு வண்டி பக்காவாக இருக்குது. வண்டிக்கு இன்ஜின் கண்டிஷன்லாம் சூப்பராக இருக்குங்க. டயர் வந்து ஒரு ஐம்பது அறுபது பர்சன்டேஜ் இருக்குது. இன்டீரியர்லாம் பாருங்க. மியூசிக் சிஸ்டம், ஏசி ஒர்க்கிங் எல்லாம் நல்லா இருக்கும். பவர் விண்டோ நாலு பவர் விண்டோ வந்துடும். அலாய் வீல் போட்டிருக்காங்க. அலாய் வீல் கம்பெனி அலாய் வந்துருங்க. ரெண்டாயிரத்தி பதினாலு ரிஜிஸ்ட்ரேஷன், பதிமூணுக்கு பதினாலு ரிஜிஸ்ட்ரேஷன், ரெண்டு ஓனர் வண்டி, டீசல் வேரியண்ட்டு, மைலேஜ் இருபத்தி ரெண்டு கிடைக்குங்க. ரெண்டு லட்சத்தி எழுபதாயிரம் ரூபா கேட்குறாங்க. இந்த வண்டிக்கு பேங்க் லோனே வந்து உங்களுக்கு ஒரு ரெண்டு ரெண்டு லட்ச ரூபா வரைக்கும் தமிழ்நாடு ஃபுல்லாக பேங்க் லோன் வாங்கி கொடுக்கலாங்க. மாருதி சுசுகி ஈக்கோங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று மாடலு, ரெண்டு ஓனர் வண்டி, தாராளம் ரிஜிஸ்ட்ரேஷனுங்க. வண்டி கண்டிஷன் எல்லாம் நல்லா இருக்குது. இருபத்தி ஏழாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்குது. ஏசி ஏர் பேக்லாம் வந்துடும். வண்டி எல்லாம் பாருங்கள், டச் ஸ்க்ரீன் பாருங்கள், செட்டு சூப்பர் செட் போட்டு வச்சுருக்காங்க. வண்டி நல்லா நீட்டாக வேலை வச்சுருக்காங்க. ஜிவிஎஸ் மியூசிக் சிஸ்டம் போட்டிருக்காங்க. பேக்கில் ரெண்டு பேர் ஆப்போசிட் ஆப்போசிட் உட்கார மாதிரி. நம்ம கன்சல்டிங்கில் பார்த்தீங்கன்னா ஒரு ஒன்றே காலிருந்து அஞ்சே கால் வரைக்கும் ஒரு நாற்பது வண்டிக்கு மேலே இருக்குங்க. வாங்க ஒரு பத்து பதினஞ்சு வண்டி இப்போ இந்த வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. நம்ம இப்போ பார்க்க போகிற வண்டி பார்த்தீங்கன்னா மாருதி சுசுகி ஸ்விஃப்ட்டு ரெண்டாயிரத்தி பதிமூணு மாடலுங்க. சிங்கிள் ஓனர் வண்டி, அறுபத்தி ஏழாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்குது. டயர் கண்டிஷன்லாம் பாருங்கள். டயர் கண்டிஷன் ஒரு சிக்ஸ்டி பர்சன்டேஜ் இருக்குங்க. பேக்கில் ஒரு செவன்ட்டி டு எயிட்டி பர்சன்டேஜ் இருக்குது. சென்ட்ரல் லாக் வித் ரிமோட் வந்துருங்க. ஏசி ஒர்க்கிங் நல்லா இருக்குங்க. லெதர் சீட் கவர் போட்டிருக்காங்க. நாலு பவர் விண்டோ வந்துடும். பவர் ஸ்டேரிங்கு. இந்த வண்டியோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா நாலு லட்சத்தி நாற்பத்தஞ்சாயிரம் ரூபாய் கேட்குறாங்க. நேரில் வந்தீங்கன்னா இன்னும் கொஞ்சம் குறைச்சி வாங்கி கொடுக்கலாம். அது மட்டும் இல்லாமல் இந்த வண்டிக்கு பேங்க் லோன் ஆப்ஷன் இருக்குது. ஒரு மூன்றரை டு நாலு ரூபா வரைக்கும் பேங்க் லோன் பண்ணிக்கலாம். நம்ம அடுத்து பார்க்க போகிற வண்டி பார்த்தீங்கன்னா வோல்க்ஸ்வேகன் வெண்டாங்க. ரெண்டாயிரத்தி பன்னெண்டு மாடல், சிங்கிள் ஓனர் வண்டி, ஒரு லட்சத்தி முப்பதாயிரம் கிலோமீட்டர் ஓடுது. Diesel variant, diesel variant mileage பார்த்தீங்கன்னா ஒரு இருபது இருபத்தி ரெண்டு மைலேஜ் கொடுக்கக்கூடிய வண்டிங்க. ஒயிட் கலரு ஹைலைனுங்க, top end variant, air bag, A B S, alloy wheel, steering mount audio control எல்லாமே வந்துடும் டோட்டலாக. இன்டீரியர் பாருங்க, லெதர் சீட் கவர், ஏசி ஒர்க்கிங்லாம் நல்லா இருக்குங்க. ரெண்டாயிரத்தி பன்னெண்டு மாடல் வோல்க்ஸ்வேகன் வென்டோங்க, சிங்கிள் ஓனர் வண்டி. ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா மூணு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபா தான் கேட்குறாங்க. இந்த வண்டிக்கு பேங்க் லோன் பார்த்தீங்கன்னாவே உங்களுக்கு ஒரு மூணே காலிருந்து மூன்றரை வரைக்கும், மூணு ஐம்பது வரைக்கும் கூட பேங்க் லோன் பண்ணி கொடுத்துடலாங்க. நேரில் வந்தீங்கன்னா இன்னும் இதிலிருந்து இன்னும் உங்களுக்கு குறைச்சி வாங்கி கொடுக்கலாங்க. வண்டி கண்டிஷன்லாம் சூப்பராக இருக்குது. வண்டியை வந்து செக் பண்ணியே நீங்கள் எடுத்து பார்க்க போகிற வண்டி பார்த்தீங்கன்னா மாருதி சுசுகி ஸ்விஃப்ட்டு ரெண்டாயிரத்தி பதிமூணு மாடலுங்க, ரெண்டு ஓனர் வண்டி, பெட்ரோல் வேரியண்ட்டு, விஎக்ஸ்ஐ வேரியண்ட்டுங்க. ஒயிட் கலர் வண்டி பக்கா கண்டிஷனாக இருக்குது. அலாய் வீல் போட்டிருக்காங்க பாருங்க. ஏர் கண்டிஷன் ஒரு அறுபது பர்சன்டேஜ் இருக்குங்க. இன்டீரியர் எல்லாம் பாருங்க.
இண்டி இண்டியெல்லாம் பாருங்கள், லெதர் சீட் கவர் போட்டிருக்காங்க. ஏசி ஒர்க்கிங் வந்து நல்லா இருக்குங்க. பவர் விண்டோ நாலு பவர் விண்டோ வந்துடும். Central lock with remote key வந்துருங்க. வண்டி கண்டிஷன் சூப்பராக இருக்குது. வந்து மெக்கானிக் வச்சோன்னா செக் பண்ணி எடுத்துக்கலாம். மைலேஜ் பார்த்தீங்க அப்படின்னா அந்த வண்டி ஒரு இருபது வரைக்கும் மைலேஜ் கிடைக்கக்கூடிய வண்டிங்க. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா நாலு லட்சத்தி நாற்பத்தஞ்சாயிரரூவா கேட்குறாங்க. லோன் ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா ஒரு மூன்றரை வரைக்கும் லோன் பண்ணி பேங்க் லோன் பண்ணி கொடுத்துடலாம். நேரில் வந்தீங்கன்னா இன்னும் குறைச்சி நாம வாங்கி கொடுக்கலாம். இந்த நம்ம அடுத்து பார்க்க போகிற வண்டி பார்த்தீங்கன்னா ஃபோர்டு ஃபிகாங்க. ரெண்டாயிரத்தி பன்னெண்டு மாடல் சிங்கிள் ஓனர் வண்டி, டீசல் வேரியண்ட்டுங்க. கிரே கலர், எலிஃபென்ட் கிரே. வண்டி கண்டிஷன், இன்ஜின் கண்டிஷன் எல்லாமே நல்லா இருக்குது. வண்டி நேரில் வந்து பாருங்கள். டயர் கண்டிஷன் பார்த்தீங்க அப்படின்னா சிக்ஸ்டி பர்சன்டேஜ் இருக்குது. சிக்ஸ்டி டு செவன்ட்டி பர்சன்டேஜ் இருக்குங்க. இன்டீரியர் பாருங்கள், ஃபேப்ரிக் சீட் கவர் போட்டிருக்காங்க. ஏசி ஒர்க்கிங்லாம் நல்லாயிருக்கு. இன்புட் கம்பெனி மியூசிக் சிஸ்டம் வந்துருங்க. பவர் விண்டோ ஃப்ரண்ட் ரெண்டு பவர் விண்டோ வந்துடும். ரெண்டாயிரத்தி பன்னெண்டு மாடல் சிங்கிள் ஓனர் வண்டிங்க. தொண்ணூற்றி மூணாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்குது. டீசல் வேரியன்ட் மைலேஜ் பார்த்தீங்கன்னா இருபது இருபத்தி ரெண்டு மைலேஜ் கிடைக்கும். ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ரெண்டு லட்சத்தி நாற்பத்தஞ்சாயிரம் ரூபா கேட்குறாங்க. நேரில் வந்தீங்கன்னா இன்னும் கொஞ்சம் குறைச்சி நம்ம வாங்கி கொடுக்கலாம். லோன் ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா ப்ரைவேட் லோன் பண்ணி கொடுத்துடலாம். நம்ம அடுத்து பார்க்க போகிற வண்டி பார்த்தீங்கன்னா ஹூண்டாய் ஐ டென்னுங்க. ரெண்டாயிரத்தி பத்து மாடல் ஆட்டோமேட்டிக் வண்டிங்க. இது பெட்ரோல் வேரியன்ட் ஆட்டோமேட்டிக்குங்க. இருபத்தி மூணாயிரம் கிலோமீட்டர் போயிருக்கு. அலாய் வீல்லாம் போட்டிருக்காங்க. அலாய் வீலில் எக்ஸ்ட்ரா அலாய் வீல் போட்டிருக்காங்க. டயர் கண்டிஷன் பார்த்தீங்கன்னா ஒரு அறுபது பர்சன்டேஜ் இருக்குது. அடுத்து பார்க்க போகிற வண்டி பார்த்தீங்கன்னா வோல்க்ஸ்வாகன் போலாங்க. ரெண்டாயிரத்தி பதினொன்று மாடலு, ரெண்டு ஓனர் வண்டி, டீசல் வேரியண்ட்டுங்க. ஒயிட் கலர் பேன்சி நம்பருங்க, டபுள் நைன் டபுள் நைன். வண்டி குவாலிட்டி நல்லா இருக்குது. மெக்கானிக் வச்சா செக் பண்ணி எடுத்துக்கலாங்க. White colour diesel variant. வண்டியோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா மூணு அறுபத்தஞ்சு கேட்குறாங்க. நேரில் வந்தீங்கன்னா இன்னும் கூட குறைச்சி கொஞ்சம் குறைச்சி வாங்கி கொடுக்கலாம். பேங்க் லோன் பண்ணிக்கலாங்க. இந்த வண்டிக்கு பார்த்தீங்கன்னா பேங்க் லோன் கூட பண்ணி கொடுத்துர்லாங்க. ப்ரைவேட் லோனும் பண்ணிக்கலாம். நேரில் வாங்க, எதுவாக இருந்தாலும் நேரில் வந்தீங்கன்னா உங்களுக்கு நாம கொஞ்சம் கன்செஷன் பண்ணி கம்மி பண்ணி பேசி வாங்கி கொடுக்கலாங்க. நம்ம அடுத்து பார்க்க போகிற வண்டி பார்த்தீங்கன்னா ரெனால்டு ப்ளூன்ஸுங்க. ரெண்டாயிரத்தி பன்னெண்டு மாடல் டீசல் வேரியண்ட்டுங்க. ரெண்டு ஓனர் வண்டி, கோயம்புத்தூர் ஸ்டேஷனு. வண்டி பார்த்தீங்கன்னா பெருசாக கப்பலாட்டம் இருக்குது. ஒயிட் கலரு வண்டி, குவாலிட்டி பக்காவாக இருக்குது. இன்டீரியர்லாம் பாருங்கள், நீட்டாக இருக்குது பாருங்கள். A C working, central lock with remote, air bag எல்லாம் செக் பண்ணுறதுக்காக இங்கே பாருங்கள், எல்லாம் குவாலிட்டி பார்த்துருக்காங்க கஸ்டமராக வந்தவங்க. வண்டி கண்டிஷன் சூப்பராக இருக்குங்க. மைலேஜ் பார்த்தீங்கன்னா இருபது மைலேஜ் கிடைக்கும். இருபது கிடைக்கும் diesel variant. Alloy wheel, air bag, A B S, tyre point மட்டும் இந்த வண்டியில் கொஞ்சம் கம்மியாக இருக்குது. மற்றபடி வண்டி கண்டிஷன் சூப்பராக இருக்குங்க. ரெண்டாயிரத்தி பன்னெண்டு மாடலு. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்க அப்படின்னா மூணு நாற்பத்தஞ்சு தான் கேட்குறாங்க. நேரில் வந்தீங்கன்னா இன்னும் கூட கொஞ்சம் குறைச்சி வாங்கி கொடுத்துடலாம். நம்ம அடுத்து பார்க்க போகிற வண்டி பார்த்தீங்கன்னா பிஎட் புண்டோங்க. ரெண்டாயிரத்தி பதினாலு ரிஜிஸ்ட்ரேஷன், ரெண்டு ஓனர் வண்டி, டீசல் வேரியன்ட். மைலேஜ் பார்த்தீங்கன்னா இருபத்தி ரெண்டு கிலோமீட்டர் கிடைக்கும் ஒரு லிட்டருக்கு. சில்வர் கலரு வண்டி பக்காவாக இருக்குது. வண்டிக்கு இன்ஜின் கண்டிஷன்லாம் சூப்பராக இருக்குங்க. டயர் வந்து ஒரு ஐம்பது அறுபது பர்சன்டேஜ் இருக்குது. இன்டீரியர்லாம் பாருங்கள். மியூசிக் சிஸ்டம், ஏசி ஒர்க்கிங் எல்லாம் நல்லா இருக்கும். பவர் விண்டோ நாலு பவர் விண்டோ வந்துடும்.
அலாய் வீல் போட்டிருக்காங்க. அலாய் வீல் கம்பெனி அலாய் வந்துருங்க. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ரெண்டு ரெண்டு லட்சத்தி எழுபதாயிரம் ரூபா கேட்குறாங்க. ரெண்டாயிரத்தி பதினாலு ரிஜிஸ்ட்ரேஷன், பதிமூணுக்கு பதினாலு ரிஜிஸ்ட்ரேஷன், ரெண்டு ஓனர் வண்டி, டீசல் வேரியண்ட்டு, மைலேஜ் இருபத்தி ரெண்டு கிடைக்குங்க. ரெண்டு லட்சத்தி எழுபதாயிரம் ரூபா கேட்குறாங்க. இந்த வண்டிக்கு பேங்க் லோனே வந்து உங்களுக்கு ஒரு ரெண்டு ரெண்டு லட்ச ரூபா வரைக்கும் தமிழ்நாடு ஃபுல்லாக பேங்க் லோன் வாங்கி கொடுக்கலாங்க இந்த வண்டிக்கு. நம்ம இப்போ அடுத்து பார்க்க போகிறது வண்டி பார்த்தீங்கன்னா மாருதி சுசுகி எஸ்டீமுங்க. எஸ்டீம் எல்எக்ஸ்ஐ பெட்ரோல் ப்ளஸ் எல்பிஜியோடு இருக்குது. மூணு ஓனர் வண்டிங்க. இன்டீரியர் பாருங்கள், ஏசி ஒர்க்கிங்லாம் நல்லாயிருக்கு. சீட் கவர் சீட் கவர்லாம் நல்லாயிருக்கு. ஃப்ரண்டில் மட்டும் கொஞ்சம் சின்ன சின்ன டேமேஜ் இருக்குங்க சீட் கவரில் மட்டும். பெட்ரோல் ப்ளஸ் எல்பிஜிங்க. கேஸ் வந்து ஃபுல்லாக போட்டிருக்காங்க, என்டாஸ் பண்ணியிருக்காங்க. ஸ்பாய்லர் எல்லாம் மாட்டி வச்சுருக்காங்க. வண்டி கண்டிஷன் நல்லா இருக்குது. ரேட் பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி முப்பதாயிரம் ரூபா கேட்குறாங்க. ரெண்டாயிரத்தி நாலு மாடலு. எஃப்சி பார்த்தீங்கன்னா இந்த இந்த வருஷம் வந்து ஒன்பதாவது மாதத்தோட முடிய போகுது. ஒரு லட்சத்தி முப்பதாயிரம் ரூபா கேட்குறாங்க. நேரில் வந்தீங்கன்னா இன்னும் கொஞ்சம் குறைச்சி நாம பேசி வாங்கி கொடுத்துடலாம். நம்ம அடுத்து பார்க்க போகிற வண்டி பார்த்தீங்கன்னா மாருதி சுசுகி ஈக்கோங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று மாடலு, ரெண்டு ஓனர் வண்டி, தாராபுரம் ரெஜிஸ்ட்ரேஷனுங்க. வண்டி கண்டிஷன் எல்லாம் நல்லா இருக்குது. இருபத்தி ஏழாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்குது. ஏசி ஏர் பேக்லாம் வந்துடும். வண்டி எல்லாம் பாருங்கள், டச் ஸ்க்ரீன் பாருங்கள், செட்டு சூப்பர் செட் போட்டு வச்சுருக்காங்க. வண்டி நல்லா நீட்டாக வேலை வச்சுருக்காங்க. ஜிவிஎஸ் மியூசிக் சிஸ்டம் போட்டிருக்காங்க. பேக்கில் ரெண்டு பேர் ஆப்போசிட் ஆப்போசிட் உட்கார மாதிரி ஆப்போசிட்டில் உட்கார மாதிரி சீட் போட்டு வச்சுருக்காங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று மாடலுங்க. இருபத்தி ஏழாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்குது. ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா அஞ்சு லட்சத்தி இருபத்தஞ்சாயிரரூவா கேட்குறாங்க. நேரில் வந்தீங்கன்னா இன்னும் குறைச்சி வாங்கி கொடுக்கலாங்க. பேங்க் லோன் பார்த்தீங்கன்னா அஞ்சு லட்ச ரூபா வரைக்கும் பேங்க் லோன் வாங்கி கொடுத்துடலாம் இந்த வண்டிக்கு. நம்ம அடுத்து பார்க்க போகிற வண்டி பார்த்தீங்கன்னா ரெனால்ட் டஸ்டருங்க. ரெண்டாயிரத்தி பதிமூணு மாடல், சிங்கிள் ஓனர் வண்டி, ஒரு லட்சத்தி ஏழாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்குது. டயர் பார்த்தீங்கன்னா ஃப்ரண்டில் ஒரு நைன்ட்டி பர்சன்டேஜ் இருக்குது. பேக்லேயும் ninety two eighty to ninety percentage இருக்குது. டயர் கண்டிஷன்லாம் சூப்பராக இருக்குங்க. சீட் கவர் பாருங்கள், இல்லை தான் சீட் கவர் போட்டிருக்காங்க. ஏசி ஒர்க்கிங்கு, பவர் விண்டோ நாலு பவர் விண்டோ வந்துடுங்க. Central lock with remote key வந்துடும். வண்டி கண்டிஷன் இன்ஜின் கண்டிஷன்லாம் நல்லா பக்காவாக இருக்குது. சில்வர் கலர் வண்டிங்க. ரெண்டாயிரத்தி பதிமூணு சிங்கிள் ஓனர் வண்டி. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா நாலு லட்சத்தி முப்பதாயிரரூவா கேட்குறாங்க. நேரில் வந்தீங்கன்னா இன்னும் கூட கொஞ்சம் குறைச்சி வாங்கி கொடுக்கலாம். இந்த வண்டிக்கோட லோன் ஆப்ஷன் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு மூணு ஐம்பதுலேருந்து மூணு எழுபத்தஞ்சு வரைக்கும் லோன் வாங்கி கொடுத்துர்லாங்க இந்த வண்டிக்கு. நம்ம அடுத்து பார்க்க போகிற வண்டி பார்த்தீங்கன்னா மாருதி சுசுகி செலிரியோ ஜெட்டெக்ஸ் ஆங்க, டாப் அண்ட் வேரியண்ட்டு, ரெண்டு ஓனர் வண்டி, எண்பத்தி ஆறாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்குது. ஆட்டோமேட்டிக்குங்க. ஆட்டோமேட்டிக் வண்டி நிறைய கேட்டுக்கிட்டு இருந்தீங்க. இப்போ வண்டி மூணு வண்டி ஆட்டோமேட்டிக் வந்திருக்கு. அவ்வளோதான், ஈஸியாக இருக்கும் வண்டி ஓட்டுறதுக்குலாம். ஏர் பேக் வந்துருக்கு, two wheel air bag, central lock with remote key வந்துருங்க. மிரர் அட்ஜஸ்ட்மெண்ட்டில் இதுலேயே வந்துடும், எலக்ட்ரானிக்லேயே வந்துடும். வைஃபர் போயிருக்குங்க, வைஃபர் மாற்றி கொடுத்துடலாம். முப்பத்தி ரெண்டு அறுபத்தி மூணு வண்டி நம்பர். வண்டி சூப்பராக இருக்குங்க. இன்ஜின் சவுண்ட்லாம் ஒரு துளி நாய்ஸ் இருக்காது. வண்டியோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா மூணு லட்சத்தி தொண்ணூத்தொம்பதாயிரரூவா கேட்குறாங்க. நேரில் வந்தீங்கன்னா இன்னும் கொஞ்சம் குறைச்சி வாங்கி கொடுக்கலாம். இதுக்கோட லோன் ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா ஒரு மூணு ஐம்பது வரைக்கும் லோன் வாங்கி கொடுத்துர்லாங்க இந்த வண்டிக்கு. நம்ம அடுத்து பார்க்க போகிற வண்டி பார்த்தீங்கன்னா மாருதி சுசுகி ஸ்விஃப்ட் டிசைருங்க. ரெண்டாயிரத்தி பத்து மாடல், சிங்கிள் ஓனர் வண்டி, ஒயிட் கலருங்க. வண்டி பாருங்கள், பளிச்சுன்னு இருக்குது. வண்டி கண்டிஷன் சூப்பராக இருக்குது. வெறும் நாற்பத்தி மூணாயிரம் கிலோமீட்டர் தான் ஓடி இருக்குது. கிலோமீட்டர் ரொம்ப லோ, கம்மியாக ஓடின வண்டி. பாருங்கள், இன்டீரியர்லாம் பாருங்கள், ஃபேப்ரிக் சீட் கவர் போட்டிருக்காங்க, டச் ஸ்க்ரீன் செட் போட்டிருக்குங்க. ஏசி ஒர்க்கிங்லாம் நீட்டாக இருக்குது. நாலு பவர் விண்டோ வந்துடும். சென்ட்ரல் லாக் வித் ரிமோட் வந்துருங்க. பவர் ஸ்டேரிங்கு எல்லாமே நல்லா ஒர்க்கிங்கில் இருக்குது. வண்டி கண்டிஷன் நல்லா இருக்குங்க. இன்ஜின் கண்டிஷன்லாம் வெரி ஸ்மூத்தாக இருக்குது. இன்ஜின் ஸ்டார்ட் பண்ணிவிட்டு ஒரு நாலு ஸ்டெப் பின்னாடி நின்றுட்டோம்னா வண்டியோட சவுண்டே தெரியாது, அந்த அளவுக்கு இருக்குது இன்ஜின் சவுண்ட். வண்டியோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா மூணு லட்சத்தி இருபத்தஞ்சாயிரரூவா கேட்குறாங்க. நேரில் வந்தீங்கன்னா இன்னும் கூட கொஞ்சம் குறைச்சி வாங்கி கொடுக்கலாம். இதுக்கு லோன் ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா ப்ரைவேட் லோன் பண்ணிக்கலாம். வெளியூர் வெளியூர் கஸ்டமர் ஏதாவது வேணும் அப்படின்னா ஸ்ரீராமில் பண்ணி கொடுத்துர்லாங்க இந்த வண்டி. நம்ம இப்போ அடுத்து பார்க்க போகிற வண்டி பார்த்தீங்கன்னா மாருதி ஸ்விஃப்ட்டுங்க. ரெண்டாயிரத்தி பத்து மாடல் விடிஐ டீசல் வண்டி, ஒரு லட்சத்தி பத்தாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்குங்க. டயர் கண்டிஷன் பார்த்தீங்கன்னா ஒரு அறுபத்தஞ்சு பெர்சன்டேஜ் இருக்குது. இன்டீரியர் பாருங்க, ஃபேப்ரிக் சீட் கவர் போட்டிருக்காங்க. மியூசிக் சிஸ்டம், ஏசி ஒர்க்கிங் எல்லாமே நல்லா இருக்குது. நாலு பவர் விண்டோ வந்துருங்க. டீசல் வேரியன்ட் மைலேஜ் பார்த்தீங்கன்னா இருபது டு இருபத்தி ரெண்டு மைலேஜ் கிடைக்கும். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ரெண்டு லட்சத்தி தொண்ணூத்தொம்பதாயிரம் ரூபா கேட்குறாங்க. நேரில் வந்தீங்கன்னா இன்னும் கூட கொஞ்சம் குறைச்சி வாங்கி கொடுக்கலாம். லோன் ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா ப்ரைவேட் லோன் தான் பண்ண முடியுங்க, பேங்க் லோன் பண்ண முடியாது.
நம்ம பார்த்துட்டு வந்துட்டோங்க. இப்போ நம்ம கன்சல்டிங்கில் பார்த்தீங்கன்னா நிறையா வண்டி இருக்குது. ஐம்பது ஐம்பது வண்டிக்கு மேலே இருக்குங்க. எல்லா வண்டியும் ஒரே டைமில் ஒரே வீடியோவில் போட முடியாது. நீங்கள் அது இல்லாமல் வண்டி ஏதாவது தேவைப்பட்டுச்சு அப்படின்னாலும் கீழே இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணி கேட்டுக்கலாம். வாட்ஸ்அப்பும் பண்ணலாம். உங்களுக்கு நான் வண்டி ஷேர் பண்ணி விடுவேங்க. என்னென்ன வண்டி இருக்குன்னு ஷேர் பண்ணி விடுவேன். அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா எக்ஸ்சேஞ்ச் இருக்குது. நம்மள்ட்ட வந்தீங்கன்னா வேறு வண்டி கொண்டு வந்தீங்கன்னா எக்ஸ்சேஞ்ச் பண்ணிக்கலாம். பைக் டூ வீலர் எக்ஸ்சேஞ்சும் இருக்குது, அதுக்கு அரேஞ்ச் பண்ணி கொடுத்துறேங்க. லோன் ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா லோக்கல் ஃபைனான்ஸில் Tiruppur, கோயம்புத்தூர், ஈரோடெல்லாம் லோக்கல் ஃபைனான்ஸும் பண்ணி கொடுக்குறோம். பேங்க் லோன் பண்ணி கொடுக்குறேன். தமிழ்நாடு ஃபுல்லாக பேங்க் லோன் பண்ணி கொடுத்துக்கிட்டு இருக்கிறோம். நேரில் வாங்க, எதாக இருந்தாலும் நேரில் வந்து வண்டியெல்லாம் செக் பண்ணி பாருங்கள். மெக்கானிக் கூட்டிகிட்டு வந்து செக் பண்ணலாம். எல்லாத்துக்குமே அலௌடு கொடுத்துருக்குறோம். செக் பண்ணி பார்த்துட்டு நீங்கள் வண்டி பிடிச்சிருந்தா வண்டி எடுத்துக்கலாம். நம்ம location பார்த்தீங்கன்னா Tiruppur கோவில்வழி பஸ் ஸ்டாண்ட்லேருந்து ஜஸ்ட் ஒரு ஐநூறு மீட்டரில் pathai karupparayan Kovil இருக்குது. pathai karupparayan Kovilukku ஆப்போசிட்டில் நம்ம செந்தூர் ஏஜென்சி கன்சல்டிங் இருக்குங்க. நம்ம வீடியோ இதே மாதிரி அடுத்தடுத்து நாங்கள் வீடியோ போட்டுக்கிட்டு இருப்போம். அடுத்தடுத்து வீடியோ பார்க்கணுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். போகிற போக்கில் பெல் ஐக்கானா தட்டி விட்டுட்டு போயிருங்க.